வணக்கம், நான் உங்கள் Lakshmi Paati. இப்போ பாட்டி என்ன பண்ண போகிறேன்னா, லஞ்சுக்கு மீன் குழம்பு வைக்க போகிறேன். அந்த மீன் குழம்பு நாக்கு மீன் குழம்பு வைக்க போகிறேன். அந்த மீன் குழம்பு நான் எப்படி வைக்கிறேன், என்னென்ன போடுறேன்றதை கொஞ்சம் பாருங்கள். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். எங்கள் அம்மா வைக்கிற மாதிரி நான் செய்கிறேன். எங்கள் அம்மா பர்மாவில் இதே மாதிரி தான் குழம்பு வைப்பாங்க. இந்த மாதிரி இது மாதிரி செ பர்மாவில் பர்மாக்காரங்கெல்லாம் காய்கறிலாம் நிறைய போட்டு கீரையெல்லாம் போட்டு குழம்பு வைப்பாங்க. அதே மாதிரி நான் என்னென்ன போடுறேன், என்ன பண்ணுறேன், என்ன மீன் போட்டு குழம்பு வைக்கிறேன் அப்படின்னு நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். மறுநாள் சாப்பிட இன்னமும் டேஸ்ட்டாக இருக்கும். அந்த குழம்பு எப்படி வைக்கிறதுன்றதை நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். பார்த்துட்டு நீங்களும் அதை முயற்சி பண்ணுறதும் பார்க்கறதோடு விடக்கூடாது. எல்லா மாதிரியும் ஒரே மாதிரி நம்ம சமைச்சு சாப்பிட்றோம் இல்லையா, இந்த மாதிரி வித்தியாசமான முறையில் சாப்பிட்டு பாருங்கள். அந்த முள்ளங்கி சாப்பிட்றதுக்கெலாம் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். எடுத்து சாப்பிட்றதுக்கு அந்த குழம்புல குழம்பும் அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க பாட்டி எப்படி செய்கிறேன்ற முறையை காமிக்கிறேன் பாருங்கள். எண்ணெய் காஞ்சிருச்சு. கொஞ்சம் வடகம் வடகம் பாட்டி வீட்டில் செஞ்ச வடகம்னா ரொம்ப நாள் ஆயிடுச்சு இந்த வடகம். கொஞ்சம் வெந்தயம் வெந்தயம் போட்டுக்கோங்க. எப்போவுமே ஸ்லோவாக வச்சு சமைங்க, அப்போ தான் நம்மளுடைய சமையலும் நல்லாயிருக்கும். நல்லா வெந்தயம் செவக்கட்டும். வெந்தயம் நல்லா செவந்துருச்சு. கருவேப்பிலை, பூண்டும் வெங்காயமும் இடித்து வச்சுருக்கிறேன். பச்சை மிளகா மூணு மூணு பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுருக்கிறேன். நல்லா செவந்து வரட்டும். இந்த வெங்காயத்து கூடவே இந்த முள்ளங்கியும் போட்டுக்கலாம். முள்ளங்கி உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுக்கோங்க. ஒரே ஒரு தடவை இந்த மாதிரி முள்ளங்கி போட்டு மீன் குழம்பு வச்சு பாருங்கள், அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி குழம்பு உங்களுக்கு யாரும் காமிச்சிருக்க மாட்டாங்க. முள்ளங்கி போட்டு மீன் குழம்பா அப்படின்ட்டு யோசிப்பீங்க, என்ன இது முள்ளங்கி போட்டு மீன் குழம்பா அப்படின்னீங்க. அது போட்டு சமைச்சு பாருங்கள். அதுக்கப்புறம் அதோடைய ருசி என்னன்றது உங்களுக்கு தெரியும். வேகட்டும். ஓரளவுக்கு முள்ளங்கி சிவந்துருச்சு. ஒரே ஒரு தக்காளி பழம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதை போட்டுருவோம். தக்காளி பழம் நல்லா வெந்து வரட்டும். தக்காளி பழம் நல்லா சிவந்துருச்சு. அது நல்லா கசஞ்சிருச்சு பார்த்தீங்களா, செவந்துருச்சுன்னு சொல்கிறேன். தக்காளி பழம் சிவப்பாக தான் இருக்கும். பாட்டி மாற்றி பேசுகிறேன். நல்லா கசஞ்சிருச்சு பாருங்கள். இந்த மாதிரி கசஞ்ச அப்புறம் மிளகா பொடி பாருங்கள், மல்லிப்பொடி, மிளகா பொடி எல்லாம் கலந்த பொடி, சீரக பொடி, மஞ்சத்தூள். நம்மளுக்கு காரம் எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுக்கிறோம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கிறோம்.
இந்த காய் நல்லா அந்த மிளகா பொடி நல்லா வதங்கி வரட்டும். குழம்புக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். பார்த்திங்கன்னா மிளகாத்தூளோட பச்சை வாடையெல்லாம் போயிடுச்சு. இப்போ புளி ஊற்றிக்கலாம். புளி ஒரு சின்ன எலுமிச்சம்பழம் அளவு கரைச்சி வச்சுருக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ புளிப்பு தேவையோ அவ்வளோ ஊற்றிக்கோங்க. ஒரு ஒருத்தர் புளிப்பு நல்லா சாப்பிடுவீங்க, அதெல்லாம் நம்ம அளவு கரெக்டாக சொல்ல முடியாது. புளிப்பு நாங்கள் கம்மியாக சாப்பிடுவோம், ஒரு ஒருத்தர் ரொம்ப அதிகமாக புளிப்பு சாப்பிடுவாங்க. அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி புளி போட்டுக்கோங்க, உங்களுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. குழம்பு நல்லா கொதித்து வரட்டும். உங்களுக்கு திக்னஸ் போதும்னா விட்டுருங்க. திக்னஸ் இன்னும் தண்ணியாக வேணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கோங்க. கரெக்டாக இருக்குது. மூடி வச்சிடலாம். பாருங்கள், இது வந்து முள்ளங்கி கீரை. முள்ளங்கி கீரை கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கிறேன். குழம்பு நல்லா கொதிச்சு வருது. இந்த சமயத்தில் முள்ளங்கி கீரையை அப்படியே போட்டுருங்க. தண்டு பார்த்திங்கன்னா நாக்கு மீன் நாக்கு மீன் கிடச்சா வாங்கி சாப்பிடுங்க. ரொம்ப மருத்துவ குணம் அடைஞ்சது நாக்கு மீன். நம்ம உடம்புக்கு ரொம்ப தேவையான பொருள். அது வா சீக்கிரம் அந்த பின்னால் அப்படி தலையை எடுத்துட்டு தோலை உரிச்சிங்கன்னா தோல் ஈஸியாக வந்துடும் உங்களுக்கு உரிக்கிறதுக்கு. பாட்டி உரித்து வச்சுருக்கேன் பாருங்கள், அழகாக வந்துடும். சீக்கிரம் க்ளீன் பண்ணிடலாம். இந்த தோல் மட்டும் நம்ம எடுத்தோம்னா போதும். இந்த மீன் அவ்வளோ ஒரு அருமையான மீன், ரொம்பவும் டேஸ்ட்டாக இருக்கும். இதை போட்டுக்கலாம். வறுத்தாலும் நல்லாயிருக்கும். மூடி வைக்கலாம். திறந்து பார்ப்போம். பாருங்கள், நான் ஸ்லோவாக தான் வச்சுருக்கிறேன். நல்லா மீன்லாம் நல்லா வெந்துருச்சு பாருங்கள்.
இந்த மாதிரி உங்களுக்கு நாக்கு மீன் உங்கள் ஏரியாங்கெல்லாம் கிடச்சிச்சின்னா, உங்கள் மீன் கடைக்கெலாம் போனீங்கன்னா நாக்கு மீன் கிடச்சதுன்னா இந்த மாதிரி வாங்கி சமைச்சு சாப்பிடுங்க. பொரிச்சும் சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாயிருக்கும். குழம்பு வச்சு சாப்பிட்டிங்கன்னா அதை விட இன்னமும் ரொம்ப நல்லாயிருக்கும். நாக்கு மீன் குழம்பு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். பாட்டி வச்ச மாதிரி ஒரே ஒரு டைம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், அவ்வளோ ஒரு நல்லாயிருக்கும், ருசியாக இருக்கும். பாட்டி என்னென்ன போட்டேன்றது கரெக்டாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். வீடியோ லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள், அப்போ தான் தெரியும். கொத்தமல்லி தழையை போட்டுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா பாட்டிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. Stove off பண்ணிடலாம், குழம்பு ரெடி ஆயிடுச்சு. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் ஷேர் பண்ணுங்கள். பாட்டி வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். பாட்டிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கும்போது ஒரு லைக் தட்டி விட்ருங்க. ஓகேவா? Thank you.